SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் வேல கவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் பெரிய மணலியிலிருந்து ஒரு சொத்து விற்பனைக்கு வந்திருக்கு. வீடு 1400 சதுரடி, ஸ்டேட் ஹைவேல வந்திருக்கு. இந்த சொத்து பார்த்தா மத்திய அரசோட Indian Oil Corporation petrol bunk பக்கத்துலேயே வந்திருக்குதுங்க. ரீசேல் மதிப்புடையதுங்க. நடந்து போயிட்டுருக்குறோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தையோட விலை மதிப்பானவை. நான் நிறைய வாடிக்கையாளர் வந்து ஸ்டேட் ஹைவேல வேணுங்க, நாங்கள் வாங்கி கொஞ்சம் லாபகரமாக விற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால நேரடியாக வந்திருக்கோம். இந்த சொத்து பார்த்தா சுத்தகரை சொத்துங்க. ஒரே ஆள் கையெழுத்து போட்டால் போதுமானது. நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு வீடு மணலில் கட்டிருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் குடியிருக்கலாம் அல்லது நீங்கள் வாங்கி கிரையம் எடுத்து கை மாற்றலாம். கணிசமாக லாபம் கிடைக்கும். 1400 சதுரடி மொத்த விலை எவ்வளோ அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். SNB நிறுவன வாடிக்கையாளர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்ருக்கீங்க. பக்கத்துலேயே 3 பேஸ் கரண்ட் இருக்குது. அதிலிருந்து அவங்களுக்கு மின்சார இணைப்பு எடுத்திருக்காங்க அந்த வீட்டுக்கு. இந்த வீடு தாங்க அது. வடக்கு வாசப்படி நடந்து போயிட்டுருக்கோம். இந்த சொத்து வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.